Hello friends, welcome to YouTube channel. இன்றைக்கி ஒரு புது டிஷ் பண்ணலான்ட்டு வந்திருக்கேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா தட்டை. ஆமாம், என் ஹஸ்பண்ட் ரொம்ப பிடிக்கும். சரி, ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணலாம் அப்படின்ட்டு வீடியோ பார்த்துட்டு ஆல்ரெடி எல்லாம் பார்த்துட்டு செஞ்சுட்டேன். என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் போட்டிருக்கேன் பாருங்கள். அரிசி மாவு வந்து ஒரு ரெண்டு கப்பு நல்லா கடாயில் வறுத்துட்டு சூடாக போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் பொட்டுக்கடலை அது வந்து மிக்சியில் ஃபைனாக அரைச்சி அது ஒரு கால் கப்பு அது போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் இது பார்த்திங்கன்னா பெருங்காயத்தூள், உப்பு போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் பட்ரு பட்ரு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா சாஃப்டாக இருக்கும், மென்று சாப்பிட்றதுக்கு கிறிஸ்பியாகவும் இருக்கும், கொஞ்சம் சாஃப்டாகவும் இருக்கும். அதுக்காக பட்ரு போட்டிருக்கேன். பட்ரு இல்லாதவங்க நீங்கள் ஹீட்டான ஆயில் கூட யூஸ் பண்ணலாம். அதுதான். இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா இது வந்து தட்டையில் போட்டு பிசையறதுக்காக கடலைப்பருப்பு சும்மா ஒரு கைப்பிடி போட்டு ஊற வச்சுருக்கேன். இதிலே வந்து நாலஞ்சு காஞ்ச மிளகா அதிலே ஊற வச்சுருந்தேன். இப்போ எடுத்து போட்டேன். இதை அரைக்கிறது ஒன்றானது. நாலஞ்சு காஞ்ச மிளகா, சீரகம், கார்லிக் ஒரு நாலு இல்லைன்னா அஞ்சு தோல் உரிக்காமலே, அதுக்கப்புறம் க கருவேப்பிலை இது போட்டு கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி இதோடு ஆட் பண்ணி நல்லா பிசைஞ்சி இதுவும் அதில் போட்டு பிசைஞ்சி மாவு பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், நான் எல்லாமே பிசைஞ்சி ரவுண்டாக பால் மாதிரி வச்சுருக்கேன். சூப்பராக வந்துச்சு. எப்படியும் ஒரு ஒன்றரை கிளாஸ் தண்ணி தேவைப்பட்டிருக்குன்னு நினைக்கிறேன். ஆமாம், பிசைகிறதுக்கு. இது நம்ம ஒரு பாலித்தீன் ஷீட்டு இல்லை பட்டர் பேப்பர் ஷீட்டு எதனா ஒரு ஷீட் வச்சு நம்ம இது எப்படி தட்டை மாதிரி அழுத்தி போடுறதுன்றது வெயிட் பண்ணுங்கள். நான் அடுத்தது அந்த ப்ராசஸ் காமிக்கிறேன். இந்த மாதிரி ப என்கிட்ட பாலித்தீன் கவரில் பட்டர் ஷீட் இருக்குது. அதில் எண்ணெய் தடவிட்டேன். எண்ணெய் தடவிட்டு சும்மா சின்ன சின்னதாக பால்ஸ் மாதிரி பிடிச்சி லேசாக அமுத்தி வச்சுருக்கேன். அமுத்தி வச்சுட்டு இது எப்படி பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இந்த பேப்பர் எடுத்து இப்படி க்ளோஸ் பண்ணிடணும். இப்படி க்ளோஸ் பண்ணிடணும். பண்ணிவிட்டு ஒரு ஃப்ளாட்டான சர்ஃபேஸ், ஃப்ளாட்டாக இருக்கிற மாதிரி ஒரு கிண்ணம் இருந்து, இருங்க நான் ஒன்று ஒன்றா ஃபோன் கையில் வச்சுருக்கசி அழுத்த முடியல, இருங்க அழுத்திட்டு காட்டுறேன். இது இந்த கிளாஸ் வச்சு அழுத்தினேன். ஃபஸ்ட் டைம் அழுத்திருக்கேன். எனக்கு அவ்வளோ மாவு மட்டும் அளவு இன்னும் கம்மி பண்ணணும். அதை தான் அதுதான் இன்னும் ஃப்ளாட்டாக அப்படியே மெலிசாக நல்லா மொறு, அப்போ தான் மொறு மொறுன்னு இருக்கும். நெக்ஸ்ட் டைம் போடுறப்போ இன்னும் கொஞ்சம் மாவு கம்மி பண்ணோம். இந்த பாருங்கள், ஸ்லோவில் நல்லா மேலே ஆவி வருது பார்த்தீங்களா? அந்த அளவுக்கு எண்ணெய் ரெடியாக இருக்கணும். இது நான் இப்போ போட்டுட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், ஸ்லோலே தான் இருக்குது. இது இந்த மாதிரி பபுள்ஸ் மாதிரி நல்லா வரணும். அதான் மாவு கொஞ்சம் அதிகமாக போட்ட பூரி மாதிரி வந்துடுச்சு. நெக்ஸ்ட் டைம் மாவு கம்மியாக போடணும். இந்த மாதிரி பபுள்ஸ் வந்து ந திருப்பி போட்டு நல்லா பபுள்ஸ் அடங்கணும். அடங்கின பிறகு கொஞ்சம் சிவந்தா போல் எடுத்துட்ட பிறகு தான் இது வந்து ரெடி ஆகும். இருங்க, நான் திருப்பிட்டு நான் எடுத்து தட்டில் போட்டு காமிக்கிறேன் அப்படின்ட்டு.
இங்கே பாருங்கள், தட்டை நான் போட்டுட்டு இந்த கலர் இந்த டெக்ஸ்சர் வர்றப்போ நான் எடுத்துட்டேன். இது பாருங்கள், உடச்சி பார்த்துருக்கேன் எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்ட்டு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நீங்கள் இந்த மாதிரி சிம்பிளாக ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Okay, bye.